வாழ்க வளத்துடன். நான் உமா ஸ்ரீனிவாசன். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறதுன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க. எப்படின்னா வந்து ரவாயில் ரவையில் ஒரு கார உருண்டை, கொத்தமல்லி உருண்டை. இதில் கொத்தமல்லி ஃப்ளேவர் தான் ஃபுல்லாகவே இருக்கும். ரவையில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பச்சை அவல் கொஞ்சம் எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னா நான் கொஞ்சம் தான் பண்ண போகிறேன் மூணு பேருக்கு. அதனால் வந்து பச்சை அவலை இதை முதல் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை காரத்துக்கு நான் மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன். இதுவே நல்ல காரம் இருக்கும். ஏன்னா நம்ம அரைச்சி தான் ஊற்ற போகிறோம். ஒரு கை கொத்தமல்லி போட்டிருக்கேன். உங்களுக்கு கொத்தமல்லி ஃப்ளேவர் பிடிக்கலன்னா கருவேப்பிலை போட்டுக்கலாங்க ஃப்ளேவருக்கு. அப்புறம் கருவேப்பிலை பிடிக்க கருவேப்பிலை வேணான்னா புதினா போட்டுக்கலாம். எது வேணாலும் ஃப்ளேவருக்கு போட்டுக்கலாம். நான் கொத்தமல்லி போட்டிருக்கேன், வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து அப்படி ஊற்றக்கூடாதுங்க, வடிகட்டிக்கணும். வடிகட்டி தான் நம்ம ஊற்ற போகிறோம். எப்படின்றது பார்க்கலாம் வாங்க. ரெண்டு ஸ்பூன் இதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது மாதிரி நெய் வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். டேபிள் ஸ்பூனுங்க எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நெய் ஊற்றிருக்கேன். இதில் முந்திரி பருப்பை முதல் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இது வேணுன்னா போட்டுக்கலாம், நீங்கள் வேண்டாம்னா விட்டுடலாம். இது இருந்தால் வந்து ரொம்ப இல்லைங்க, ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு ஆறு முந்திரி பருப்பு இருந்தால் கூட போதும். சின்ன சின்னதாக பொடி பண்ணி சின்ன சின்னதாக உடச்சி வச்சுக்கிட்டிங்கனாவே போதும். நான் அந்த அளவு தான் இப்போ உடச்சி வச்சுருக்கேன் நான். இப்போ முந்திரி பருப்பு வறுத்து எடுத்துக்கிட்டேங்க. இப்போ ஒரு அரை கப்பு ரவை இதில் கொஞ்ச நேரம் வறுத்துக்கணும். கேசரிக்கெல்லாம் நம்ம ஓரளவுக்கு வறுத்துட்டு தண்ணி ஊற்றினா மெத்துன்னு இருக்கும் கேசரி. இதுக்கு வந்து கொஞ்சம் நல்லாவே வறுத்துக்கணும். நம்ம ரவை இருக்கிறது தெரியிற மாதிரி இருக்கணும் அதில். அதனால் கொஞ்சம் வறுத்துக்கலாம். கலர் மாதிரி வறுபட்டுருச்சுங்க. இதில் அந்த கொத்தமல்லியும் பச்சை மிளகாயும் அரைச்சி அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்க. அதை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் அரைச்சிக்கணும். இதை ஊற்றிடலாம். இன்னும் கொஞ்சம் கூட அதில் தண்ணி ஊற்றி நம்ம ஊற்றிடலாம். இல்லை தண்ணி ஊற்றி எடுத்துக்கலாம். ரவை வந்து வெந்தும் வேகாமையும் இருக்கணுங்க. வெந்தும் இருக்கணும், லைட்டாக கொஞ்சம் வேகாத மாதிரியும் இருக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். அதில் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் அப்படி இப்படி கிளறி விட்டே இருங்க. தண்ணி இனிமே வேண்டாம். ஒரு கிளாஸ் இருந்தால் போதுங்க. கொத்தமல்லியும் பச்சை மிளகாயும் தண்ணி ஊற்றுறது இது ரொம்ப சிம்பிள். ரொம்ப பொருளும் உங்களுக்கு வேண்டாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். இது பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. எங்களுக்கு இங்கே தெரியுது ஏன்னா வெள்ளையும் அந்த ரவை வெள்ளை வெள்ளையாக இருக்கிறதும் அந்த க்ரீன் கலரும் சேர்ந்து. ஏன்னா வெந்துருச்சுன்னா ரவை இவ்வளோ இதாக தெரியாது உங்களுக்கு. இது ரொம்ப அரைகுறையாக தான் வெந்திருக்குது. கொஞ்ச நேரம் இந்த சூட்லேயே இப்படி கிளறலாம். உருளைக்கிழங்கு வந்து நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. நல்லா வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. நான் உருளைக்கிழங்கு உப்பு போட்டு வேக வச்சதால் அதில் மட்டும் உப்பு போட்டுக்கிட்டேன். இப்போ நல்லா உருளைக்கிழங்கு வந்து ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு, ரெண்டு உருளைக்கிழங்குங்க அதுக்கு. இப்போ வந்து இதை ஆஃப் பண்ணிகிட்டே நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதை வந்து இப்போ நம்ம கொஞ்சம் நேரம் ஆற விட்டுடலாம். நல்லா கிளறிட்டு ஆற விட்டுடலாம். நல்லா சூடு ஆறணுன்னு நல்லா சப்பாத்தி ப பிணையிற மாதிரி பிசைஞ்சுக்கணும். இதில் ஒரு ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஏன்னா எல்லாமே சேர்மானம் அப்படி சேர்ந்தே இருக்கணும்ல. கார்ன்ஃப்ளவர் போட்டிங்கன்னா அப்படி சேர்ந்தே இருக்கும் உங்களுக்கு. ஒரு ஸ்பூனுங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். இது நீங்கள் இப்போ சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாவே நல்லாயிருக்கும். இதில் உப்பும் சர்க்கரையும் லெவலாக இருக்கணும். சர்க்கரையும் தெரியணும், உப்பும் நல்லா தெரியணும். இதில் ரெண்டுமே நல்லா இருக்கணும். அப்போ தான் ருசியாக இருக்கும். அது உருட்டிக்கிட்டாச்சு. எப்படி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இப்போ ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதை நனைச்சிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அதை ஊற்றிட்டு இதை கரைச்சிக்கலாம். மாவுலையும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேங்க, சப்புன்னு இல்லாமல் இருக்கும். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக அதை வச்சுக்கோங்க கொஞ்சம். இதை உங்களுக்கு எவ்வளோ என்ன ஷேப் பிடிக்குமோ, நீ இப்படி உருண்டையாக பிடிச்சா உருண்டையாக, இல்லை நீட்டாக பிடிச்சா நீட்டாக, எப்படி ஷேப் பிடிக்குமோ, விதவிதமாக குழந்தைங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி பண்ணித்தாங்க. இப்போ இதை உருட்டிட்டு கார்ன்ஃப்ளவர் மா மாவில் பரட்டு, அப்புறம் இந்த அவல் வச்சுருக்கோம்ல அதில் லைட்டாக ஒரு பரட்டு, அவ்வளோதாங்க. இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்படி எல்லாமே பண்ணி வச்சுக்கலாம். பருப்புங்க சுத்தமாக போட மறந்துட்டேன். இதை வந்து பாருங்கள், பத்து உருண்டை வந்திருக்குங்க. கரெக்டாக பத்து உருண்டை நான் பெருசு பெருசாக உருட்டியிருக்கேன். இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் தான் எடுத்தேன். அதுலேயும் மிச்சம் உண்டு. ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் இதை எடுத்தேன் அவல், அதுவும் மிச்சம் பாருங்கள். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டால் போதும். நிறைய சில பேர் நிறையா நிறையா எடுத்து இதை பண்ணுறாங்க. சின்ன உருண்டை ஒன்று போட்டேங்க, என்ன காஞ்சிருச்சான்னு பார்க்குறதுக்கு. இப்போ போட்டுடலாம் உருண்டையெல்லாம். ஒரு நாலு நாள் உருண்டையாக போட்டு எடுத்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இது வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துடணும். இது பாருங்கள் வெந்துருச்சு. ரொம்ப சிகப்பாலாம் வராதுங்க, இது அப்படி வெள்ளையாக தான் இருக்கும். ஆனால் மேலே ஹார்டாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். இது வீட்டில் இருக்க பொருள் வச்சே செஞ்சிடலாங்க. என்ன இதில் போட்டிருக்கேன்? ரவை, உருளைக்கிழங்கு, கொத்தமல்லி, பச்சை மிளகா. அவல் இருந்தால் அவல் எது இருந்தாலும் போட்டுக்கலாம். மேலே கோட் பண்ணுறதுக்கு நான் சொன்ன நாலு விஷயமும் போட்டுக்கலாம் நீங்கள். ஆனால் மேலே செவக்காது, இந்த அளவுக்கு தான் வரும். செவக்கவே வேணாங்க, இதுவே மொறு மொறு மொறுன்னு இருக்கும் ஹார்டாக. உள்ளே பாருங்க ஆவி போகுது.
எதுவுமே போட வேண்டாம் அதில். ரொம்ப இதை சாஸ் தொட்டு லைட்டாக மயோனைஸ் டிப் பண்ணி சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்க, நான் ரவையை மேலே கோட் பண்ணியிருக்கேன். இதுக்கு பதில் நீங்கள் ஓட்ஸையும் அதே மாதிரி பவுடர் பண்ணி கோட் பண்ணிக்கலாம். இல்லை ப்ரெட்டு எப்போவுமே பண்ணுறது ப்ரெட் கிராம்ஸும் அதுவும் யூஸ் மேலே கோட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அதே மாதிரி சேமியாங்க, சேமியாவும் கூட நீங்கள் கோட் பண்ணிக்கலாம். அது வந்து ரொம்ப அரைக்க வேணாம், லைட்டாக அரைச்சிட்டு அதையும் கோட் பண்ணிக்கலாம். ஆனால் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து அது வந்து உருட்டணும். ஏன்னா சேமியா வந்து மேலே வந்து இருக்கிறது வந்து எண்ணெயில் பிரிஞ்சு வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் மிக்சியில் லைட்டாக அரைச்சிட்டு அந்த சேமியா தெரியணும். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் ஹார்டாக கோட் பண்ணிவிட்டு அதையும் வறுத்து எடுக்கலாங்க. இப்போ நம்ம வந்து வறுத்து எடுத்துட்டோம், சாப்பிட்டும் பார்த்துட்டோம், சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கட்டாயம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாழ்க வளத்துடன்.